Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 7ஆம் பாகம் 2ஆம் அத்தியாயம், குரு சிஷ்ய உறவு. அதில் வினயத்தோடு நில்லாமல் உண்மையை தெரிவிப்பது. தெரிஞ்சா சொல்றேன் என்று ஒரு குரு தன்னிடம் வந்த 6 சிஷ்யாலிடம் வினயத்தோடு சொன்னார் என்றேன். அது பிரச்சனோபனிஷத் ஆரம்பம். அப்புறம் அவர் அவர்கள் ஒவ்வொருத்தரும் கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் சம்பூர்த்தியாக பதில் சொல்லி இருக்கிறார். இப்படி 6 செக்ஷன்கள். ஒவ்வொரு செக்ஷனுக்கும் பிரச்சனம் என்றே பெயர் கொடுத்திருக்கிறது. பிரச்சனம் என்றால் கேள்வி, ப்ராப்ளம் என்பதை பிரச்சனை என்றே தமிழ்நாட்டில் அரசியல் பேச்சாளர்களும் பத்திரிகையாளர்களும் சொல்லி இப்போது பொதுஜன புழக்கத்திலேயே அந்த வார்த்தை வந்துவிட்டதாக தெரிகிறது. எப்படி சமாளிப்பது என்று கேள்விக்குறி போட்டுக்கொண்டு நிற்பதைத்தானே ப்ராப்ளம் என்பது. ஆகையினால் அது பிரச்சனம். அதுவே தமிழ்மொழி வழக்கில் பிரச்சனை ஆகிறது. ஆனால் பிரச்சனை என்று சொல்லாமல் பிரச்சனை என்கிறார்கள். அதுதான் என்னமோ போல் இருக்கிறது. இப்படி 6 கேள்விக்கும் விளக்கமாக பதில் கொடுத்து 6ஆம் பிரச்சனை முடிவில் உபனிஷத் முடிக்கிற இடத்தில் ரிஷி குரு ஆரம்பத்தில் தெரிஞ்சா சொல்றேன் என்றவர் அதே ஹியூமிலிட்டியுடன் இந்த அளவுக்கே நான் பரபிரமத்தை தெரிஞ்சின்றது என்று சொல்கிறார். ஆனால் ஹியூமிலிட்டியிலேயே இவர் அப்படி சொல்லப்போக அந்த சிஷ்யால் அதுவே நிஜமோ, இன்னும் என்ன தெரிந்து கொள்ள வேண்டுமோ, அதற்காக இன்னும் யார்கிட்டே போகணுமோ என்றெல்லாம் நினைத்து விடக்கூடாதல்லவா? அந்த மாதிரி அவர்களுக்கு சந்தேகம் சஞ்சலம் வராமல் இருப்பதற்காகவும் பெற வேண்டிய உபதேசம் அத்தனையும் பெற்று கிரகஸ்தராகிவிட்டோம் என்ற நிச்சயம் அவர்களுக்கு ஏற்படுவதற்காகவும் அவர் முடிந்த முடிவாக இதுக்கு மேலே ஒன்றுமில்லை என்றும் சொல்கிறார். வினய சம்பத் குருவுக்கும் லட்சணம் என்றால் அவருடைய முக்கியமான காரியமோ சிஷ்யாலின் குழப்பத்தை பிரச்சனையை தீர்ப்பதுதானே. பகவான் அர்ஜுனனுக்கு அதைத்தானே பண்ணினார். விஷாத யோகம் என்றே முதல் அத்தியாயமாக பேர் கொடுத்திருக்கிற அர்ஜுனனுடைய குழப்ப படலத்திற்கு முடிவு கட்டத்தானே அப்புறம் 17 அத்தியாயம் உபதேசம் பண்ணினார். அப்படி இருக்கும்போது தம்முடைய வினயத்தினால் தாமே சிஷ்யாளுக்கு புது குழப்பத்தை உண்டாக்கிவிடக் கூடாதென்றே பிரச்சனோபனிஷத் முடிவிலே ரிஷி அழுத்தம் கொடுத்து இதுக்கு மேலே எதுவும் இல்லை என்றார். அப்போதுதான் அந்த சிஷ்யால் எங்களை அவித்யைக்கு அக்கறை சேர்த்த தாங்களே எங்களுடைய பிதா என்று சொல்லி நமஸ்காரம் பண்ணினது.
ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஈடு செய்ய முடியாதது குரு உபதேசம். நமஸ்கரித்தார்கள் என்று இந்த இடத்தில் இல்லாமல் அர்ச்சித்தார்கள் என்றே உபனிஷத்தில் வார்த்தை போட்டிருக்கிறது. தற்போது அர்ச்சனை என்றால் நாமம் நாமமாக சொல்லி பூ போடுவது, குங்குமம் போடுவது என்று தெரிந்து கொண்டிருக்கிறோம். அதுவும் சரிதான். ஆனால் பூஜையில் ஒரு அங்கமாக உள்ள இந்த ஒன்றுக்கு மாத்திரமில்லாமல் முழு பூஜையையுமே வழிபாடு என்பதையே கூட அர்ச்சித்தல் என்பது குறிக்கும். இங்கே ஆச்சாரிய பாஷ்யத்தில் அவர்கள் தங்களுடைய ஆச்சாரியரின் பாதத்தில் புஷ்பாஞ்சலி செலுத்தி சிரசால் பாதத்தை தொட்டு நமஸ்கரித்ததாக விரித்து அர்த்தம் பண்ணியிருக்கிறார். இன்னும் கூட அழகாக விரித்து முன்னுரையாக ஒன்று சொல்லி இருக்கிறார். என்னவென்றால், குரு உபதேசத்தால் கிருத்தார்த்தர்களாகிவிட்ட அவர்கள் அப்படியென்றால் ஜீவிதத்தின் பரம பிரயோஜனத்தை அடைந்து விட்டவர்கள் என்று அர்த்தம். அப்படியான அவர்கள் இப்படிப்பட்ட வித்யோபதேசத்திற்கு என்ன பிரதி கைமாறு செய்ய முடியும் என்று பார்த்தார்களாம். ஒன்றுமே அகப்படவில்லையாம். சமுத்திரம் சூழ்ந்த பூமி பூராவையும் தட்சிணை கொடுத்தாலும் யோகியதை போதாத ஒருத்தனுக்கு உபதேசிக்கப்படாது என்று சாந்தோக்கியோபனிஷத் ரிஷி சொன்னார். இங்கேயோ யோகியதை உள்ள சிஷ்யர்களே வித்யோபதேசம் பெற்றுக்கொண்ட பிறகு என்ன தட்சிணை கொடுத்தும் குருவுக்கு பிரதி செய்துவிட முடியாது என்று நினைத்தார்களாம். இப்படி சொல்லும் ஆச்சாரியால் தம்முடைய உபதேச சாகஸ்ரீ ஆரம்பத்திலும் சமுத்திரம் சூழ்ந்த லோகம் பூராவையும் அதிலுள்ள பூரணமான செல்வங்களோடு குருவுக்கு தந்தாலும் அவர் தருகிற உபதேசமோ அதற்கும் பெரிதானது என்று சாஸ்திரம் சொல்கிறது என்கிறார். சமுத்திரம் சூழ்ந்த பூமி பூராவையும் தட்சிணையாக தரக்கூடியவனாயிருந்தாலும் யோகியதை போதாதவன் என்றால் அவனுக்கு உபதேசிக்கப்படாது என்று சாந்தோக்கியத்தில் மதுவித்யை உபதேசிக்கும் ரிஷி சொல்லியிருக்கிறார். பணத்துக்காக அறிவை விலை பேசாத குருவின் உசந்த லட்சணத்தை அது தெரிவிக்கிறது. அதே ஐடியாவை ஆச்சாரியால் உபதேச சாகஸ்ரீயில் சிஷ்ய லட்சணத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறார். இங்கே பிரச்சுரோபனிஷத் பாஷ்யத்தில் அந்த மாதிரிதான் சிஷ்யால் குருவுக்கு என்ன பிரதி பண்ணினால்தான் போதுமானதாகும் என்று கேட்டதாக தம்முடைய அபிப்பிராயத்தை தெரிவிக்கிறார். அந்த 6 சிஷ்யால் என்ன பிரதியும் செய்ய முடியாது என்று முடிவு பண்ணித்தான் அப்புறம் ஏதாவது thanks giving தெரிவித்தாகணும் என்று புஷ்பாஞ்சலியாக கை நிறைய புஷ்பங்கள் எடுத்து அவர் பாதத்தில் போட்டு சிரசால் நமஸ்கரித்தார்களாம். ஆச்சாரியால் சொல்கிறார், மூல வாசகத்தில் அவசியத்திற்கு அதிகமாக கொஞ்சம் கூட கூட்டி பாஷ்யம் செய்யாதவர் நம்முடைய ஆச்சாரியால். அப்படிப்பட்டவரே மூலத்தில் அர்ச்சியந்த என்று வருகிற ஒரு சின்ன வார்த்தைக்கு இத்தனை நீளமாக விளக்கம் கொடுத்திருக்கிறார் என்பதிலிருந்து அவருக்கு எத்தனை குரு பக்தி இருந்தது! ஜனங்கள் குருமாரிடத்தில் எப்படி மனசு ரொம்பி நன்றி விசுவாசத்துடன் பக்தி பண்ணணும் என்று சொல்லிக் கொடுப்பதில் அவருக்கு எவ்வளவு ஆர்வம் ஸ்ரத்தை இருந்தது என்று தெரிகிறது. அந்த 6 சிஷ்யால் பிரத்யக்ஷமாக தாங்கள் பார்த்த அந்த ஒரு ரிஷிக்கு நமஸ்காரம் பண்ணும்போதே அவர் ஒருத்தரை மாத்திரம் நினைக்காமல் அத்தனை ரிஷிகளையுமே நினைத்து பரம ரிஷிகளுக்கு நமஸ்காரம், பரம ரிஷிகளுக்கு நமஸ்காரம் என்று சொன்னதாக உபனிஷத் முடிக்கிறது. 2 தடவை அப்படி சொல்லியிருப்பது மரியாதையை காட்டவே என்று ஆச்சாரியால் பாஷ்யம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.